ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நியூ பிகினிங் நியூ ஷோ வந்து லான்ச் ஆக இருக்கு சன் டிவியில். ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருந்தேன். டாப் குக்கு டூப் குக்குன்ற ரியாலிட்டி ஷோ கூடிய சீக்கிரமே எண்ட் ஆக இருக்கு. Because finale shoot, grand finale ஷூட்டே வந்துட்டு ஓவர் ஆகிடுச்சு. லாஸ்ட் ஃபைவ் ஃபைனலிஸ்ட்டாக யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா actress Chaitra Reddy, actress Sujatha ma'am, அப்புறம் actor Narendra Prasad and actor Subash and actor Swaminathan. இவங்க எல்லாரும் வந்துட்டு ஃபைனலிஸ்ட்டாக செலக்ட் ஆனாங்க. இதில் இவங்கள ஒருத்தவங்க தான் வந்துட்டு டைட்டில் வின் வின் பண்ண போகிறாங்க. ஸோ அதை தொடர்ந்து அந்த டைம் ஸ்லாட்டை ரீப்ளேஸ் பண்ணி என்ன ஷோ வரப்போகுது அப்படின்றது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக இருந்துச்சு. கன்ஃபார்மாக டிசிடிசி டூ இவ்வளோ சீக்கிரம் வராது. ஒருவேளை ரஞ்சிதமே சீசன் த்ரீ வரைக்கும் இது வரைக்கும் இருக்கு இல்லையா? ஸோ சீசன் ஃபோர் வந்து லான்ச் பண்ணுறாங்களோ அப்படின்னு ஒரு டவுட் இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து சன் டிவிக்குல நியூ ஷோக்கான ஷூட் வந்து ஷூட் பண்ணியிருக்காங்க. அதில் ஹோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் பவித்ரா அண்ட் விஜய் நிக்கி இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. எப்பவுமே வந்து விஜய் அஸ்வத் அண்ட் பவித்ரா தான் வந்து ஹோஸ்ட் பண்ணுவாங்க ரஞ்சிதமே ஷோவை. பட் அஸ்வத் அவர்களுக்கு இப்போ தான் டூ டேஸ் பேக் மேரேஜ் இருந்ததுனால மேபி அவர் வந்து ஒரு குட்டி பிரேக்கில் இருக்காரா என்னன்னு தெரியல. விஜய் நிக்கி அண்ட் பவித்ரா ஹோஸ்ட் பண்ணுற நியூ ஷோ. அதில் வந்து கண்டஸ்டன்ஸாக பார்ட்டிசிபெண்ட்டாக ஃபர்ஸ்ட் எபிசோடில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்க பெண்ணையில் இருக்க அஞ்சு பேர் வந்து இருக்காங்க. இது வந்துட்டு நியூ ஷோவா இல்லை ரஞ்சிதமையோடைய சீசன் ஃபோரா அப்படின்றத நான் இப்போ தான் கேட்டிருக்கேன். ஸோ ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சதுன்னா வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ டிசிடிசியை ரீப்ளேஸ் பண்ணி வரப்போகிற ஷோ இதுதான் அந்த டைம் ஸ்லாட்டில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நியூ ஷோவாக இருக்குமா இல்லை ரஞ்சிதமே நெக்ஸ்ட் சீசனாக இருக்குமா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.